ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழனிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள இரட்டை ரயில்வே சுரங்க பாலத்தை அகழித்து உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரக்கோணம் அதிமுக எம்எல்ஏ மற்றும் மாவட்ட செயலாளர் ரவி பொதுமக்களிடம் பேசியபோது மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இல்லையெனில் அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்றும் கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு மருத்துவர் பன்னீர்செல்வம் வெள்ளைக்கோட் அணிந்து ஸ்டெதஸ்கோப் கொண்டு கலந்து கொண்டு 2 டாக்டர்கள் மற்றும் 2 நர்சுகள் உட்பட மருத்துவ குழுவினருடன் இருந்தனர். கரூர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரப்புரையில் 41 பேர் பலியான நிலையில் மருத்துவ குழுவினரோடு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று போலீசார் தெரிவித்ததன் பேரில் 2 டாக்டர்கள் மற்றும் 2 நர்சுகள் ஆகியோருடன் ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக அதிமுக மாநில மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் டாக்டர்கள் வெள்ளை நிற கோட் அணிந்து கலந்து கொண்டது அங்கிருந்தவர்களின் கவனத்தை ஈர்த்தது. இதுவரை அரக்கோணத்தில் நடந்த அதிமுகவின் இந்த ஆர்ப்பாட்டம் சமூகத்தில் முக்கிய ஈர்ப்பு ஏற்படுத்தியுள்ளது. செய்தியாளர் மகேஷ்.
ஆகாத திமுக அரசை
கையால் ஆகாத திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சுரங்க பாதையை அகலப்படுத்தாத
சுரங்க பாதையை அகலப்படுத்தாத
ரயில்வே நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ரயில்வே நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அகலப்படுத்திடு, அகலப்படுத்திடு,
அகலப்படுத்திடு, அகலப்படுத்திடு,
அகலப்படுத்திடு, அகலப்படுத்திடு,
அகலப்படுத்திடு, அகலப்படுத்திடு.
இரட்டைக்கண் வாராவதியை அகலப்படுத்திடு, அகலப்படுத்திடு,
இரட்டைக்கண் வாராவதியை அகலப்படுத்திடு. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
இரட்டை கண் வாராவதியில்,
இரட்டை கண் வாராவதியே,
இரட்டை கண் வாராவதியில்,
இரட்டை கண் வாராவதியே.
பெண் பாதசாரிகளுக்கு
பெண் பாதசாரிகளுக்கு
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. டாக்டரை வச்சு நான் தான் டாக்டர் கூட்டிட்டு வந்துக்கிறேன் பாரு. இப்படியாப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. டாக்டர் இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறார். டாக்டர் நீங்க கோட்டை போடுங்க, ஸ்டெத்தை போடுங்க முதல்ல. 2 டாக்டர் வந்துக்கிறாங்க, 2 நர்ஸுங்க வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் வக்கில்ல, மக்களுக்கு சிகிச்சை கொடுப்பதற்கும் முதலுதவி கொடுப்பதற்கும் வக்கில்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? இந்த கேள்வியை யார் கேட்க வைக்கிறதுனா இந்த காவல்துறை தான் நம்மளை இந்த கேள்வி கேட்க வைக்கிறது. இல்லாட்டி நம்ம கேள்வி கேட்க வேண்டியதில்லை. ஒரு ஜனநாயக முறையில ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக சொன்னா காவல்துறை அனுமதி கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு முறையான அரசு. அதிமுக போராட்டம் தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் இரட்டைக்கண் வாராபதிக்கு தீர்வு கிடைக்கல.
ஆகவே இந்த சப் கலெக்டர் மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உடனடியாக, இது வந்து மாநில நெடுஞ்சாலைங்க, இது திருத்தணி டு காஞ்சிபுரம் வந்து மாநில நெடுஞ்சாலை, ஸ்டேட் ஹைவேஸ். ஸ்டேட் ஹைவேஸுக்கு இடையே தான் அந்த இரட்டைக்கண் வாராபதி வருது. ஆகவே இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறை ப்ராஜெக்ட் உடனடியாக வாங்க, வந்து டிபிஆர் தயார் பண்ணுங்க. ரயில்வே துறை அதிகாரியிடத்திலே கலந்து ஆலோசிங்க. இங்கே வந்து சாத்தியக்கூறு இருக்குதா, அகலப்பட்டத்துக்கு சாத்தியக்கூறு இருக்குதா, உயர்த்தத்துக்கு சாத்தியக்கூறு இருக்குதா, இல்லை மேம்பாலம் கட்டலாமான்னு சொல்லி ரயில்வே அதிகாரிகளுடன் உடனடியாக ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். மேற்கொண்டு உடனடியாக நீங்கள் தீர்வு காணவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டம், ஓய மாட்டோம். அதற்கு தீர்வு கிடைக்கின்ற வரை ஓயவே மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து இந்த அரக்கோணம் நகர மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். மாவட்ட நிர்வாகமும் ரயில்வே நிர்வாகமும் இணைந்து செய்யக்கூடிய திட்டம். இதை உடனடியாக நீங்கள் டிபிஆர் செயல்படுத்தணும்.